மின்சாரமும் கூட்டுறவு சங்க கடன் தள்ளுபடியும் கொடுத்ததுக்கு பிற்பாடு அவர்கள் வாழ்க்கை மேம்பட்டது. விவசாயியாக படித்தவர்கள் அதிகாரியாக போனார்கள். வெள்ளாள கவுண்டர்கள் 75இலிருந்து இன்று வரை உயர்வான வாழ்க்கை அனுபவிக்கிறார்கள் என்றால் அதற்கு எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ ஏன் இன்னைக்கு வந்திருக்கிற எடப்பாடியோ யாரும் காரணம் அல்ல. அதற்கு ஒரே காரணம் தலைவர் கலைஞர் ஒருவர் தான் காரணம். அதே போல் 89ல கலைஞர் ஆற்காடு முதலியாருக்கு அதே ஆண்டுல ஆற்காடு முதலியார எஃப்சியிலிருந்து பிசிக்கு மாத்தினார். அதற்கு பிற்பாடு 89இல் வன்னியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, மிக நியாயமான போராட்டம் நடத்துறாங்க. அன்றைக்கு இருந்து எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு நடத்தி வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக என்ன பண்ணார்? 23 பேரை துப்பாக்கியால் படுகொலை செய்தார் எம்ஜிஆர். பிறகு 89 இந்த கலைஞர் என்ன பண்ணார் தெரியுங்களா? யாரும் கோரிக்கை வைக்கல, அவரா அந்த ஃபைல் எடுத்தாரு. எடுத்து கேட்டார், ஏப்பா வன்னியர் போராடினாங்கன்னு எடுத்தாரு. அதாவதுங்க நீங்க தெரிஞ்சுக்கணும், நீங்க சமூக நீதி ஜாதி சிஸ்டம் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சாதான் நீங்க ஜாதி எதிர்க்க முடியும். இந்தியாவிலேயே மாபெரும் தலைவர்கள்ல ஒருவராக கலைஞர் ஏன் யாரும் வீழ்த்த முடியாத ஒரு தலைவரா இருக்கிறாருன்னா ஜாதி சிஸ்டத்தை புரிஞ்சவர். வெள்ளாள வன்னியர் போராட்டத்தை எடுத்தாரு, ஃபைல பார்த்தாரு, பார்த்தா நியாயமான போராட்டம் சொல்லிட்டு அப்ப வன்னியர் மாதிரி யாரெல்லாம் பின்தங்கி இருக்காரு பட்டியல் எடுக்கிறார். வட மாவட்டங்களில் வன்னியர்கள், தென் மாவட்டத்தில் கள்ளர்கள், அப்படியே கிழக்கு முழுக்க பார்த்தீங்கன்னா மீனவர்கள், இவங்களோட வாழ்வை பொருளாதாரமும் வாழ்க்கை தரமும் ஒரே